கஜா புயலின் கோர தாண்டவத்தால் திருவாரூர் மாவட்டம் உமா மகேஸ்வரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் சின்னாபின்னமாகியுள்ளன. புயல் கடந்து ஒரு மாதமாகிவிட்ட நிலையில் அதை பற்றி நமது செய்தியாளர் இலக்கியாவிடம் கேட்கலாம். இலக்கியா, புயல் பாதித்த பகுதிகளில் தற்போதைய நிலை என்ன? விரிவான தகவல்களை பதிவு செய்யலாம்.
கஜா புயலுடன் கரையை கடந்து இன்றுடன் ஒரு மாதம் காலம் ஆகிறது. இன்று காலை முதலே நம்ம பல்வேறு கிராமங்களில் போய் அவர்களுடைய நிலையை பற்றி கேட்டறிந்தோம். இப்போ நம்ம தற்போது இருக்கக்கூடிய கிராமம் வந்து உமாமகேஸ்வரம் பஞ்சாயத்தை சேர்ந்த துறைக்குடி கிராமம். இந்த கிராம மக்கள் விவசாயிகள் நம்மிடையே இருக்கிறாங்க. என்னென்ன பிரச்சனையை சந்திச்சாங்கன்ட்டு நம்ம அவங்ககிட்டே கூடுதல் தகவலை கேட்கலாம். ஐயா சொல்லுங்கள், இப்போ இந்த புயலினோட ஒரு மாத காலம் ஆயிடுச்சு. இந்த புயலில் நீங்கள் என்னென்ன பிரச்சனையை சந்திச்சிங்க இந்த ஒரு மாத காலத்தில்?
ரொம்ப சிரமமாக தான் இருக்குது. தண்ணி எல்லாம் கதிரெல்லாம் சாஞ்சு போச்சு. வந்ததும் க வர்ற வர வேண்டிய கருதும் கரு கறக்காத வரும் போல் இருக்குது. சரியில்லாமல் தான் இருக்குது. இன்னும் சிரமம் இன்னும் கொஞ்சம் போக போக இன்னும் க சிரமம் அதிகமாக தான் இருக்கும்.
இப்போ நீங்கள் சொல்லுங்கள், இப்போ ஒரு மாத காலம் ஆயிருக்கு. விவசாயிகள் இந்த ஒரு மாத காலத்தில் என்னென்ன பிரச்சனைகளை சந்திச்சாங்க? விவசாயிகள் மட்டும் இல்லாமல் விவசாயம் விவசாயமும் எந்த அளவுக்கு பாதிப்பு உள்ளானுச்சு?
சொல்லுங்கள். இல்லை, இப்போ ஒரு மாதமாக மழை புயலுக்கு அப்புறம் வந்து ஏகப்பட்ட பனி பெஞ்சிக்கிட்டே இருக்குது. அதனால் வர்ற கருதுகள் எல்லாம் நெல் பழம், கருக்கா, இதே மாதிரி பிரச்சனைகள் தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்குது. அறுவடைக்கு தயாராக இருந்த அனைத்து நெற்கதிருமே சாஞ்சிருச்சு. கருது வர மாதிரி இருந்த சூழ்நிலை உள்ளது எல்லாமே கருக்காக போச்சு. இப்போ வந்து டோட்டலாக விவசாயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு இருபத்தஞ்சாயிரம் ஆள் செலவு பண்ணிக்கிறவங்களுக்கு ஒரு பத்தாயிரம் கூட கிடைக்காத ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. அதே மாதிரி தான் இருக்குது இன்னைய சூழ்நிலை.
இப்போ விவசாயிகள் வந்து பாதிச்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. என்ன மாதிரியான இழப்பை வந்து அவங்க சந்திச்சிருக்காங்க?
நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு விவசாயம் பண்ணி எந்த விதமான பிரயோசனம் இல்லாமல் இதுவரையும் ஒரு மாத காலமாக எந்த அதிகாரியும் வந்து பார்க்கவில்லை. நாங்கள் ரொம்ப சங்கடத்துக்கு ஆளாகி நிற்கிறோம். அதுதான்.
விவசாயம் மட்டும் இல்லாமல் விவசாயிகளுக்கு உறுதுணையாக இருக்கிற கால்நடைகளும் வந்து நிறைய உயிரிழந்திருக்கு. அது இப்போ உங்கள் கிராமத்தை பொறுத்த வரைக்கும் கிளான கால்நடைகள் எவ்வளோ என்ன பாதிப்பு பாதிச்சிருக்காங்க? அதுக்கான உரிய நிவாரணம் வழங்கியிருக்காங்களா?
அதுக்கான நிவாரணம் இன்னும் ஒன்றும் வழங்கலைங்க. யாரும் வந்து எதுவும் பார்க்கலைங்க, எதுவும் கேட்கல. தென்னை மரம், மாமரம் எல்லாமே ப சேதமாயிட்டு. அதனால் யாரும் எங்களை வந்து இது வரைக்கும் யாரும் எங்களை வந்து எதுவும் பார்க்கல. ஏகப்பட்ட நஷ்டங்கள், ரொம்ப கஷ்ட நிலைமையில தான் இருந்துக்கிட்டு இருக்கோம்.
நீங்கள் சொல்லுங்கள், இப்போ விவசாயத்தில் வந்து இப்போ அடுத்த கட்டமாக நீங்கள் என்ன மாதிரி அரசாங்கம் செஞ்சால் இந்த மாதிரி இதுலேருந்து பயிர் பயிர்களை காப்பாற்ற முடியும்?
இன்றைக்கி வந்து அரசாங்கத்தில் எங்களுடைய சூழ்நிலையை நீங்கள் நேரடியாக பார்த்தா இந்த நீங்கள் உங்களுக்கே தெரியும் என்ன நடந்திருக்குன்னு. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி இரு இருபத்தாறு நாளாக விவசாயிகள் விதைச்சி விட்டு அறுவடை பண்ண முடியாமல் முன்கூட்டி அறுவடை செஞ்ச விவசாயிகள் வே விவசாயம் பண்ண முடியலை. அறுவடைக்கு ஆள்கள் கிடைக்கல. அந்தந்த வீடுகள் விழுந்து அந்தந்த விவசாயிகள் வர முடியாமல் விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இன்றைக்கி என்ன செய்யறதுனே எங்களுக்கு தெரியாமல் இன்றைக்கி அடுத்தது பயிர் விழுந்தால் இந்த வயலை எதுவுமே பண்ண முடியாது. பாருங்கள், இந்த வயலை பார்த்தீங்கன்னா பயிர் தெளிச்சா கூட மேலே தான் கிடக்கும். அப்படிப்பட்ட பயிர் எல்லாம் சாஞ்சு கிடக்கு. தொடர்ந்து எங்களுக்கு விவசாயிகளுக்கு இதுமாதிரி நிலை வர்றதுனால அரசாங்கம் இப்போ இன்னைக்காச்சும் கருணை காட்டி இந்த விவசாயிகளுக்கு இருக்கின்ற அத்தனை சூழ்நிலையும் களைய வேண்டும். விவசாயிகளை தள்ளுபடி செய்யணும்.
அதேமாதிரி மக்களுக்கான நிவாரணத்தை அதிகப்படி ஆடு மாடுகளுக்கு அதிகமான நிவாரணம் கொடுக்கணும். இன்னும் சொல்ல போனாக்கா இதுக்கு பயிர் உழுதுலாம் எங்களுக்கு முழு சதவீத மானியத்தோடு கொடுக்கணும். தயவுசெய்து எடப்பாடி அரசானது தமிழக அரசு நல்ல ஒரு நடவடிக்கை எடுக்கணும். விவசாயிகள் நாங்கள் மிக மிக நம்பிக்கையோடு இருக்கோம். எங்கள் பாதிக்கப்பட்ட பகுதிகளை இந்த இந்த இடத்துக்கு வந்து பார்த்ததுலேயே எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னாக்கா யாருமே வந்து இது வந்து சாஞ்சி எடுக்க சாஞ்சி இது பண்ணுறதே கிடையாது. இந்த அளவுக்கு உங்கள் டிவி வந்து எடுத்துருங்கிறப்ப எங்களுக்கு மிக மிக சந்தோஷமாக இருக்குது. இதன் மூலியமாக எங்களுக்கு ஒரு விடிய காலம் நடக்குங்கிறது ரொம்ப எதிர்பார்த்து நான் காத்திருக்கிறோம்.
இப்போ அரசியல் கட்சி தலைவர்கள் இல்லை யாராவது வந்து பார்த்து உங்களுக்கு உரிய நிவாரணம் வழங்கினாங்களா?
அதான் இதுவரை எங்களுக்கு எதுவுமே எந்த நிவாரணமும் கொடுக்கல. நாங்கள் வீடை இழந்து வாசலை இழந்து மக்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறோம். பிள்ளைகளையெல்லாம் வச்சுக்கிட்டு நாங்கள் தவிக்கிறோம். வயல்லாம் பாருங்கள், இந்த ஒன்றுமே இல்லை. எல்லாம் இந்த விவசாயத்தை நம்பி தான் நாங்கள் காலம் தள்ளிக்கிட்டு இருக்கோம். எதுவுமே இல்லை, வீடு இருக்க கூட இடம் இல்லை. எங்களுக்கு சாப்பாடு எதுவுமே கொடுக்கல. வயலை பார்த்திங்கன்னா அதை நம்பினோம், அதை பொழைச்சி போகணும்னு இருந்த நகையெல்லாம் வச்சு எதுவுமே இல்லாமல் போயிட்டுமா. இந்த மாதிரி நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோம் பாருங்கள்.
இப்போ அவங்க வயலில் ஒரு மாசமா வேலையும் இல்லைன்றாங்க. இப்போ நீங்கள் சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறீங்க? வயல் வேலையும் இல்லைன்றீங்க. அடுத்த கட்டமாக நீங்கள் வேலைக்கு என்ன செஞ்சீங்க? உங்களோட வாழ்வாதாரத்துக்கு என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க?
எந்த வழியுமே கிடையாது எங்களுக்கு. இந்த ஊருக்குள்ளே ஆடு மாடு எல்லாமே போயிட்டு, வீடு வாசல் எல்லாமே போயிட்டு, பள்ளிக்கூடத்தில் இருந்தோம். ரெண்டு நாள் சமைச்சி போட்டாங்க, அவ்வளோதான். இந்த ஊருக்குள்ளே யாரும் வந்து எங்களை இன்னது ப பார்க்கணும் போகணுன்னு யாரும் வந்து எங்களை பார்க்கல போகல. ஏதோ நாங்கள் காலத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கிறோம். புள்ள குட்டியெல்லாம் பார்த்தாக்கா பட்டு பட்டினி பசியுமாக கிடந்து எல்லாம் கிடக்குவோம். எங்களால் ஒன்றும் செய்ய முடியல. இந்த ஊருக்குள்ளே யாரும் இது வரைக்கும் வந்து நடவடிக்கை பண்ணலை.
மத்திய குழு ஆய்வு மேற்கொண்டாங்க விவசாயம் பாதிக்கப்பட்ட ஊரில். இப்போ ம மத்திய குழு வந்து ஆய்வு பண்ணாங்களா உங்கள் ஊரில்? ஏதாவது நிவாரணம் தரதா உறுதி அளிச்சிருக்காங்களா?
இது வரையும் எதுவுமே யாருமே வந்து பார்க்கல மேடம். இது வரையும் வந்து ஒரு மாதமா புயல் வந்திருக்குது. இது வரையும் நிலம் நிச்சி எதையுமே பார்க்கல, வீடு வாசலும் பார்க்கல, நிவாரணமும் எதுவுமே கொடுக்கல. அதுக்கு தான் நாங்களும் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இது வரையும் எங்களை வந்து பார்க்கவே இல்லை. பள்ளிக்கூடத்தில் தான் நாங்கள் எல்லாம் இருக்கிறோம். பள்ளிக்கூடத்தில் இருந்தாலும் பசி பட்டினியோடு தான் இருக்கிறோம். ஒரு டீ காப்பி வாங்கி கொடுக்க கூட மனுஷன் இல்லாமல் நாங்கள் எல்லாம் தவிச்சிக்கிட்டு தான் இருக்கிறோம். இது வரையும் இப்போ இன்றைக்கி தான் நாங்கள் ஒரு சந்தோஷமாக இருக்கிறோம். இதுமாரி பேட்டி எடுத்தது, இந்த கதிரை இப்படி நின்றுக்கிட்டு எடுக்கிறோம். அவ்வளோதான் மேடம்.
நீங்கள் சொல்லுங்கள், இப்போ இதுலேருந்து நீங்கள் மீண்டு வரத்துக்கு அரசாங்கம் என்ன செய்யணும்னு எதிர்பார்க்குறீங்க?
எட எடப்பாடி அர அரசாங்கம் எதுவுமே செய்யலை. இந்த அரசாங்கமே என்ன தான் செய்யுது? எல்லாமே செய்கிறோம் செய்கிறோன்னு சொல்கிறாங்க, ஒன்றுமே செய்யலைங்க. இந்த பாருங்கள், விவசாயம் எப்படி கிடக்குன்னு. இந்த விவசாயத்தை நம்பி தானே நாங்கள் இருக்கோம். விவசாயம் இப்படி போயிடுச்சுன்னா இதில் இந்த பயிர் போட்டால் கூட அது கிளம்புங்களா? ஆடு மாடு எல்லாமே சேதமாயிடுச்சு. எடப்பாடி அரச அரசாங்கம் செய்கிறோம் செய்கிறோங்குது, எதுவுமே செய்யலை.
இப்போ அரசு ஆனால் நிவாரணம் குழு கொடுத்துட்டு இருக்கதா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அது உங்களுக்கு வந்து அக்கௌண்ட்டில் போடுறதாவும் சொல்லியிருக்காங்க. அந்த நிவாரண பொருள் உங்களுக்கு வந்து சேர்ந்துதா?
இல்லைம்மா, போடுறோம் போடுறோன்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு ஏறி இருக்கு போய் பாருங்கள், ஓய் ஏறி இருக்கு போய் பாருங்கங்கிறாங்க. அதெல்லாம் ஏறலை, நேற்று வரைக்கும் ஏறலை, எதுவும் யாரும் வரலை, எங்களை பார்க்கவும் இல்லை. வீடு இடிச்சு தான் கிடக்கு, மரம் நாலு பக்கமும் விழுந்தான் கிடக்கு, எங்களுக்கு யாரும் பார்க்கல.
நீங்கள் சொல்லுங்கள், இப்போ அரசு வந்து உங்களுக்கு என்ன மாதிரியான இப்போ நடவடிக்கை எடுத்து உங்களோட அடுத்த உங்களை மீ இதுலேருந்து எப்படி நீங்கள் மீண்டு வரதுக்கு என்ன அரசு செய்யணும்?
ஏதாவது அரசு உதவி பண்ணணும் எங்களுக்கு. இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணணும், நிவாரணம் தரணும். ஆமாம், இந்த இந்த வயலை வச்சு எங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணணும். ஆமாம்.
விவசாயிகள் சொன்னது நீங்களே கேட்டிருப்பீங்க ஷர்மிளா. அதாவது அவங்களுக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும், சரிவர கணக்கெடுப்பு பணி செய்து அதற்கு நிவாரணம் வழங்க வேண்டும், மேலும் கடனை தள்ளுபடி செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அடுத்த கட்ட நடவடிக்கையாக அவங்க பயிர் உளுந்து தெளிக்கிறதுக்கு நூறு சதவீதம் மானியத்தில் பயிர் உளுந்து வழங்கி அதற்கான உரங்கள், இடுபொருட்கள், அதற்கு செலவாகக்கூடிய இதையும் அரசு ஏற்றுக்கொள்ளணும்னு சொல்லி கோரிக்கை வச்சிருக்காங்க ஷர்மிளா.